சென்னையில் ஒரு சவரன் தங்கம் முன்னூற்று இருபது ரூபாய் உயர்ந்து தற்போது ஐம்பத்து நான்காயிரத்து எழுநூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனையாகி வருகின்றது. தங்கம் விலை நாளுக்கு நாள் ஏற்ற இறக்கத்தோடு காணப்படும் நிலையில் நேற்று அறுநூற்று இருபது ரூபாய் உயர்ந்த நிலையில் இன்று மீண்டும் முன்னூற்று இருபது ரூபாய் உயர்ந்து தற்போது ஐம்பத்து நான்காயிரத்து எழுநூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனையாகி வருகின்றது. தங்கம் ஒரு கிராம் நாற்பது ரூபாய் உயர்ந்து கிராம் ஆறாயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாய்க்கு தற்போது விற்பனையாகி வருகிறது. இது பற்றி கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எம் செய்தியாளர் லிபிகா. வணக்கம் லிபிகா, தற்போது தங்கம் விலை உயர்வு பற்றிய கூடுதல் தரவுகள் என்ன விரிவாக பதிவு செய்யலாம்.
வணக்கம் சூர்யா. சென்னையில் ஆபரண தங்கம் இன்று கிராமிற்கு நாற்பது ரூபாய் உயர்ந்து ஆறாயிரத்தி எண்ணூத்தி நாற்பது ரூபாய்க்கும், சவரனுக்கு முன்னூத்தி இருபது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தினுடைய விலை ஐம்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்தாயிரத்தை நெருங்கக்கூடிய அளவில் தங்கத்தினுடைய விலை என்பது தற்போது ஏற்றத்தை தொட்டுக் கொண்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக நேற்று ஒரு கிராம் தங்கத்தினுடைய விலை எழுபத்தி ஐந்து ரூபாய் கிராமுக்கு உயர்ந்து ஆறாயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கும், சவரன் ஐம்பத்தி நாலாயிரத்தி நானூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. இந்த நிலையில் மீண்டும் இன்றைய தினம் சவரனுக்கு முன்னூத்தி இருபது ரூபாய் உயர்ந்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்தை நெருங்கக்கூடிய அளவில் தங்கத்தினுடைய விலை என்பது விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக தங்கத்தின் மீது அதிகப்படியான முதலீட்டுகளை செலுத்துவதின் காரணமாக தங்கத்தினுடைய விலை என்பது வரலாற்றில் இல்லாத வகையில் தற்போது உச்சத்தை தொட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் தொடர்ச்சியாகவே தங்கத்தினுடைய விலை என்பது உயர்ந்து கொண்டிருக்கின்றது. தங்கத்துக்கு நிகராக வெள்ளியினுடைய விலையும் உயர்ந்து கொண்டு வருகிறது. இந்த நிலையில் ஒரு கிராம் வெள்ளியினுடைய விலை இன்றைய தினம் கிராமிற்கு இரண்டு ரூபாய் ஐம்பது காசுகள் உயர்ந்து நூறு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் ஒரு கிலோ ஒரு லட்சத்தை தாண்டி விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக தங்கத்துக்கு நிகராக தற்போது வெள்ளியினுடைய விலையும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. நேற்று ஒரு கிலோ வெள்ளியினுடைய விலை தொண்ணூத்தி எட்டாயிரத்திற்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இன்று ஒரு லட்சத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதாவது கிலோவுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை இன்றைய தினம் உயர்ந்திருக்கின்றது. தொடர்ச்சியாக தங்கம் மற்றும் வெள்ளியினுடைய விலை என்பது வரலாற்றில் இல்லாத வகையில் தற்போது புதிய உச்சத்தை தொட்டு கொண்டு வருகிறது. அந்த வகையில் தொடர்ச்சியாக விலையேற்றத்தின் காரணமாக ஏழை எளிய நடுத்தர மக்கள் மிகவும் சிரமத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நிலைதான் இருந்து வருகிறது. ஆஹ் பெரும் அந்த அளவிற்கு வரலாற்றில் இல்லாத வகையில் தொடர்ச்சியாக தங்கம் தற்போது அதிக அளவிலான விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு இறுதிக்குள் ஒரு சவரன் தங்கத்தினுடைய விலை என்பது எழுபதாயிரத்தை கடந்து விற்பனை செய்யும் என தங்கை தங்கக்கடை வணிகர்கள் தெரிவித்து வருகிற நிலையில் தொடர்ச்சியாக இனி வரக்கூடிய நாட்களிலும் தங்கம் மற்றும் வெள்ளியினுடைய விலை என்பது அதிக அளவில் உயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. அது மட்டுமின்றி வெள்ளியினுடைய விலை என்பது இரண்டு அடுக்கு டிஜிட்டல் வந்த நிலையில் தற்போது நூறு ரூபாயை கடந்து மூன்று அடுக்கு டிஜிட்டலாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக இனி வரக்கூடிய நாட்களிலும் வெள்ளியினுடைய விலையும் மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. சூர்யா.
தங்கம் வெள்ளி விலை உயர்வு குறித்த கூடுதல் தரவுகளுக்கு நன்றி லிபிகா.